எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
இதுல அற்புதம், நல்லா மனப்பாடம் பண்ணிட்டீங்க. அதுதான் உண்மை. யாரு சொன்னாலும் உங்கள் சொந்த மூளையை வைத்துக் கொண்டு ஆராய்ச்சி. கடவுள் இருக்கிறாரே நமக்கு தெரியாது. ஆனால் கடவுளே வந்து சொன்னாலும் ஆராய்ச்சி பண்ணாம ஏத்துக்கிட்டீங்கன்னா நீங்க முட்டை. ஆராய்ச்சி பண்ணி உங்க அறிவோட பொருத்தி பார்த்து அது சரியா தவறான்னு நீங்க கண்டுபிடிக்காத வரைக்கும் வெள்ளைக்காரன் சொல்றது சரி, இனியன் சொல்றது சரி, வெங்கடேசன் சொல்றது சரின்னு ஏத்துக்கிட்டீங்க நீங்க முட்டாளாயிருவீங்க. இப்ப நான் சொல்றதே சரின்னு சொல்லலை. நான் வந்து என்னுடைய உடம்பை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு அனுபவிச்சு சொல்லிட்டு இருக்கேன். இது நான் கண்டுபிடிச்சது இல்லை. இது பல ஆயிரம் ஆண்டா வழி வழியா வழி வழியா வந்துட்டு இருக்கிறத இடையில விட்டு போச்சு, இடையில விட்டு போச்சு. சிலர் தோன்றி பசி தாகம் சுரந்தாலே மரணம் நிச்சயம்னு எழுதுனாங்க. இது நம்பவே முடியாது. சரி, இப்போ இதை வந்து
அதுக்குதான் அந்த அதனுடைய ஐயா, அது பொருள் வந்து எந்த பொருள் பற்றி யார் பேசினாலும் அவற்றை நன்றாக ஆராய்ந்து அந்த பேச்சுகளில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்று யோசித்து அறிவதே வெளி அறிவு ஆகும்.
அதான் வெளியறிவு, வெளியிருக்கிற அறிவு, வெளியே இருக்கிற அறிவு.
ம்.
அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் ஏன்னா, நம்ம வந்து உடம்பை சுத்தம் பண்ணிட்டு வர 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 டாக்டரா மாறுதுங்கிறது இது வரைக்கும் எவனும் உலகத்துல சொல்லவே இல்லை.
ம். ம்.
சரி, சுத்தமா எவனும் சொல்லவே இல்லை.
இது உண்மைதாங்க.
வெள்ளைக்காரன் சொல்லலை, தமிழன்னு சொல்ல, ஒரு மண்ணாங்கட்டி எவனுமே சொல்லலை, எவனுமே சொல்லலை. சரி, ஆமா,
சித்தர்களை கூட சொல்லல, அவங்க மட்டும் சுத்தம் ஆயிட்டாங்க, அவங்க மட்டும் சும்மா அப்படியே போயிட்டாங்க, வெளியே உலகத்துக்கு சொல்ல முடியல.
அதுல ரெண்டு பேர் முக்கியமானவங்க. அதுல ரெண்டு பேர் முக்கியமானவங்க. அதுல பார்த்தா பதஞ்சலி ரொம்ப முக்கியமானவர், அதுக்கப்புறம் திருமூலர் முக்கியமானவர். சரிங்களா?
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் திருவள்ளுவர்.
திருமூலர்.
இந்த திருவள்ளுவர் திருமூலர் இப்படி வச்சுக்கலாம்.
திருமூலர்.
திருவள்ளுவர் அவர் 2000 ஆண்டுக்கு முற்பட்டு, திருமூலர் 6000 4000 இருக்கலாம். இதை ரெண்டையும் சிந்திக்கிற மாதிரி சொன்னவர் ஜெர்மன் டாக்டர் 1900ல. ஆனா 1900ல அவரு தான் என்ன பண்றாரு சொல்றாரு, இது யாருக்குமே தெரியாது. இது வந்து நம்மகிட்ட சொல்லப்பட்டது. ஆனால் இடையில் ஏதோ ஒரு காரணத்தினால் அது ஒரு மதமோ அல்லது சாதியோ ஏதோ ஒரு அரசியல் ஏதோ ஒண்ணு கட்டு போட்டாங்க. ஏதோ ஒரு கட்டு போட்டு கட்டி கட்டி ஓட்டம் போட்டங்காட்டி நமக்கு 2000 ஆண்டு எங்களுக்கு தமிழ்நாட்டுக்காரங்க எங்களுக்கே இடைவெளி.
கட்டி ஓரம் போட்டாங்க அத்தை.
அப்ப எப்படி நீங்க கர்நாடகாவில் உட்காந்துட்டு, தெலுங்குல உட்காந்துட்டு, இந்தியாவில் உட்காந்துட்டு, வடநாட்டில் உட்காந்துட்டு ஒரு எங்களுக்கே தெரியறதுக்கு தாமதமாகின்ற பொழுது நீங்களும் எந்த மூலை? சரியா? அப்படின்னா அப்ப இப்பதான் மெல்ல மெல்ல நாம என்ன பண்றோம், 2000 ஆண்டுக்கு முன்னாடி இருந்தது. சரி, இது சரின்னு 2000 ஆண்டுக்கு முன்னாடி இருந்தது யார் பார்த்தாங்க?
யாராவது சாட்சி இருக்கா? இல்லை. நல்ல வேளை திருக்குறள் ஒரு சாட்சி. இந்த திருக்குறள் ஒரு சாட்சி இருந்தங்காட்டி, இந்த திருக்குறள் மட்டும் இல்லை அப்படின்னா வெங்கடேசன் வந்து மிகப்பெரிய சயின்டிஸ்ட், வெங்கடேசன் என்கிற மிகப்பெரிய விஞ்ஞானி தன்னோட கொடிய நோயை குணப்படுத்தி இருக்கவே முடியாது.
ம்.
கொடிய நோயை
ம். குணப்படுத்தி
குணப்படுத்திக்க முடியாது.
குணப்படுத்திட்டு மருத்துவர்கள், அது ரோட்டரி சங்கம், ரோட்டரி சங்கம் சாதாரண சங்கம் இல்லை. அதுல வந்து எல்லா பணக்காரர்கள் இருந்து படிச்சவங்க இருந்து பட்டா எல்லாரும் சேர்ந்து இருக்கிற ஒரு ரோட்டரி சங்கம். ரோட்டரி சங்கம்னு தெரியும் உங்களுக்கு. ரோட்டரி சங்கம், லயன்ஸ் கிளப்பு, இதெல்லாம் சாதாரண ஆளுங்க உள்ள போக முடியாது.
சரி.
சாதாரண ஆளுங்களை உள்ள
போக முடியாது.
உள்ள போங்க.
போக முடியாது. லக்ஸுரி ஆடம்பரமான சமூக சேவை, ஆடம்பரம் எல்லாமே நடக்கும். அதுல போய் பேசி அங்க இருக்கிற டாக்டர்கிட்ட புரிய வைக்கிறதுங்கிறது எப்படி தெரியுமா?
ஆமா.
அது கொல்லம்பற்றையில ஊசி விற்கிற மாதிரி, ஊசி விற்கிறவங்கிட்டயே ஊசி விற்கிற மாதிரி, ஊசி விற்கிறவங்கிட்டயே போய் ஊசி விற்கிற மாதிரி.
ம்.
சரி, எதுக்கு நான் இப்பதான் நான் கொஞ்சம் என்ன பண்றேன், இந்த கடிய முயற்சினால இப்ப பள்ளி அளவுல போய் கல்லூரி அளவுல போய் நான் முயற்சி பண்றேன்.
ம்.
இப்ப என் பொண்ணு, நான் திருச்சி வந்திருக்கேன், என் பொண்ணு இந்த கல்லூரியில பேராசிரியரா இருக்காங்க. இங்க இருக்கிற கல்லூரி புகழ்பெற்ற கல்லூரி, இது அரசு கல்லூரி.
ம்.
அவங்ககிட்ட சொல்லி இதை வந்து 10 வருஷத்துக்குள்ளேயாவது இந்த வெங்கடேசன் பாடத்திட்டத்தை நாம் என்ன பண்றோம்னா, இப்ப ஆரம்பிச்சீங்கன்னா 10 ஆண்டுக்குள்ளேயாவது அது வந்து நேச்சுராபதி மாதிரி. இப்ப நேச்சுராபதி எல்லா கல்லூரிலையும் வந்துருச்சு. நேச்சுராபதி இந்தியாவில்,
எல்லா கல்லூரியிலும்.
எல்லா கல்லு
தமிழ்நாட்டில், இந்தியாவில் எல்லா சென்னை, கர்நாடகால எல்லாம் பல கல்லூரி நேச்சுராபதி வந்துருச்சு. பல கல்லூரியில் நேச்சுராபதி வந்துருச்சு.
என்ன?
அதே மாதிரி தமிழ்நாட்டில் நேச்சுராபதி வந்துருச்சு. நான் சொன்னேன், சாதாரண சயின்ஸு, அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வரணும். சாதாரண ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வரணும்.
ம்.
எப்படி இயற்பியல் வேதியியல் படிக்கிற மாதிரி இதை வந்து பயோ பிசிக்ஸ், அதாவது ஹியூமன் பயோ பிசிக்ஸ், அதாவது பொண்ணுகிட்ட சொல்லிட்டு இருக்கேன், இன்னைக்கு நீ இப்போ முயற்சி பண்ணு, ஏன்னா இது பட்டம் வாங்கியாச்சு, இதுக்கு ஒரு இப்போ அடிப்படையாக ஒன்று தெரிஞ்சாச்சு, புத்தகம் போட்டு பிரிண்ட் அடிச்சாச்சு, விண்வெளி ஆராய்ச்சி பண்ணுகின்ற அந்த விஞ்ஞானிகளை சந்திச்சு கொடுத்துட்டு வந்தாச்சு. இவ்வளோ தூரம் வந்துட்டதுக்கு அப்புறம் வீடியோலும் போட்டாச்சு. பாரு, இப்போதான் வீடியோ ஏற்றிக்கிட்டு இருக்கேன் இங்கே சீரிய. இப்போ பாரு, இப்போ 4 நாளைக்கு முன்னாடி இப்போதான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அங்கே டவர் இல்லாதனால இப்போ லிங்க் இருக்கிறனால இப்போதான் ஏற்றிக்கிட்டு இருக்கிறேன். பாருங்க, எல்லாம் தெரியும் யார்கிட்ட பேசினேன், எங்கெங்க பேசினேங்கிறது இன்னும் வந்துட்டு இருக்கேன் பாருங்க. அது ஒரு 15-20 வீடியோ இருக்கு, எல்லாம் ஒரு நிமிஷம் ஓடும். அது ஓடிட்டு இப்போதான் ஏற்றுறேன். ஏன்னா 5 நாளாக ஏற்ற முடியல, டவர் ப்ராப்ளம். இப்போ வந்து இங்கே வந்து கேபிள், ஃபைபர் கேபிள் இருக்கிறனால பக்கத்தாலே உட்காந்துட்டேன் பாருங்க, பக்கத்தாலே உட்காந்து டக்கு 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 டக்குன்னு ஏறுது.
ம்.
இந்த சயின்ஸ் இப்ப லேட்டா போயிட்டு இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் நான் நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கு. இதெல்லாம் வந்து நான் எடுத்த முயற்சி என்பது கடுகளவை. இன்னும் வெள்ளைக்காரன்ட்ட போய் நிரூபிக்கிற வேலை இருக்குது எனக்கு. என்ன
ம்.
வெள்ளைக்காரங்கிட்ட நிரூபிக்கிறார்.
இப்பவே வந்து இப்ப இந்தியாவுல யார ஆராய்ச்சி பண்ணாலும் இனி என்னை கூப்பிடாம விண்வெளி விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணவே முடியாது. நீ அதுக்கு ஒரு ஆப்பு வைக்கிற மாவனை என்னைய கூப்பிட்டு தாண்டா உலகத்துல எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணுங்கிற. என்னைய நீ ஆராய்ச்சி பண்ணிக்க, நான் செத்தா பரவாயில்ல, 365 நாள் மவனை இருந்தே காட்டுறதுடா அப்படிங்கிற முடிவோட இருக்கேன். என்னை தவிர ஆள் கிடையாதுங்கிற மாதிரி இயற்கை என்னை தேர்ந்தெடுத்திருக்குது.
ம்.
மாவனனே, இதுக்காக நீ தியாகம் பண்ணு. எனக்கு ஒரு வைராகியம்.
இந்த ஜெயின்ருங்க எல்லாம் இருக்கிறாங்க ஐயா, ஜெயின்ருங்க இருக்கிறாங்க இல்லைங்களா ஐயா?
அதுல வேஸ்ட், அதுல பிரயோஜனம் இல்லை, அதுல பிரயோஜனம் இல்லை, சயின்டிபிக்ல வராது.
ஏன்னா அவங்க இல்ல, அவங்க வந்து உடலை சுத்தம் பண்றது இல்ல.
அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க ஐயா.
இல்ல நானு
எப்படி சொல்லலாம்னா, ஒரு சாட்சிக்கு வச்சுக்கலாம், ஆனா ப்ரூஃபுக்கோ பயிற்சிக்கோ நோய்க்கோ பிரச்சனை தீர்வு சொல்றதுக்கோ வராது.
ம்.
ம்.
சரிங்க சார்.
இப்படி புரிஞ்சு, இப்ப நீ இப்படி புரிஞ்சுக்குங்க. அது அந்த சயின்ஸை வந்து சாட்சிக்கு வச்சுக்கலாமே தவிர பயன்பாட்டுக்கு வராது. என்னது நம்மளுடைய அங்கதான் தோத்து போகுது.
பயன்பாட்டுக்கு வச்சுக்க முடியும்.
இந்த சுறுசுறுப்பு இருக்காது, உங்க உடம்புல இருக்கிற எனர்ஜி வராது.
ஒரு பயலுக்கும் வராது. ஏன்னா ஐயா எம் மாதிரி 1000 பேர் இருக்கிறாங்க, நான் ஒத்துக்கிறேன்.
ஏன்னா அவங்க சைலண்டா இருக்கிறாரு.
என்னைய விட 1000 பேர் இருக்காங்க, என்னைய விட 1000 பேர் இருக்காங்க, என்னைய விட 50 ஆண்டு சாப்பிடாம இருந்தவங்கள இருந்திருக்கிறான். அதெல்லாம் விட்டுருங்க. நான் வந்து அது எப்படி பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வரணும். இப்ப நான் கல்லூரில போய் பேசுறேன், ஸ்கூல்ல போய் பேசுறேன், புத்தகத்தை வச்சிருக்கேன், இந்த மாதிரி எவிடன்ஸ் வேணும். சரியா? பாட புத்தகமா கொண்டு வரணும். அவன் படிக்கிறான் படிக்கல அது வேற, அவன் படிக்கிறான் படிக்கிறான் படிக்கல அது வேற.
ம்.
அது பாட புத்தகத்துல கொண்டு நோய் நீக்கிறதுக்கு பயிற்சி கொடுக்கணும். சரி, அப்படி பார்த்தேன்னா ஜெயின் சமூகத்துல நான் வந்திருந்தேனே, போன வருஷம் வந்திருந்த பொழுது இந்த லால்பாக் போயிருந்தேன், அந்த கணேஷ் பாக் போயிருந்தேன். அது நடந்து 20 வருஷம் ஆச்சு. இருந்தாலும் எங்க வெங்கடேசன் வந்து அந்த புத்தகத்துல எழுதியிருக்காருங்கிறதுக்காக ஒரு வரி எழுதியிருக்காரு.
ம்ஹ்ம்.
நான் போய் பார்த்தேன், அவரு 365வது நாள் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு.
ம். ம்.
நான் போறப்ப 350வது நாள், இன்னும் 15 நாள் மிச்சம் இருக்கு. அந்த நேரத்தில் நான் போனேன், அங்க 2-3 நாள் இருந்தேன்னு எழுதுறாரு அவர். எழுதிட்டு அப்ப அவர் சுடுதண்ணி மட்டும் வச்சு அதெல்லாம் இருக்கட்டு.
ஆமா,
ஆனால் அது வந்து அந்த சாதி மதம் அப்படி கட்டமைப்பு வந்திருக்கு. நான் ஜென்ரலா கொண்டு வரும்பொழுது எனக்கு தானே தலைவலி அதிகம். நான் ஜென்ரலா இது வைத்தியத்துக்கு கொண்டு வர்றேன். இது
ஜெனரலா வைத்தியத்துக்கு.
வயிறு.
இங்கதானே பிரச்சனையே வருது.
ம்.
உங்களுக்கு
அது அவங்கள அவர் ஒருத்தர் மட்டும் அவர் நிரூபிக்கிறாரு. அவர் மட்டும் முடிச்சுக்கிறாரு, கிளம்புறாரு.
சைலண்டா போயிடுறாரு.
ரெண்டாவது வந்து நான் அப்படி ஜென்ரல்ரா எல்லா உலகத்துல இருக்கிற அத்தனை, அதுமில்ல பூமியில வாழ்றவனுக்கு இவனு, பூமியில வாழ்றவனுக்கு இப்படித்தான், நாளைக்கு விண்வெளியில் போய் வாழ்னாலும் இப்படித்தான் அப்படிங்கிற அங்கதான் பிரச்சனையே வருது. அங்கதான்
பிரச்சனை வருது.
பிரச்சனை.
பிரச்சனை அல்ல, அதற்கான எஜுகேஷன், அதற்கான புத்தகம், அதற்கான பயிற்சி எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. இதைத்தான் வெங்கடேசன் வந்து பண்ணிட்டு போயிருக்கு. இது வந்து 100 நோபல் பரிசு கொடுத்தாலும் கிட்ட வராது.
ம்.
இந்த சிலபஸ் நம்ம இப்ப நாம உங்களை நோய் நல்லாகிற ஒரு வருஷத்துல நல்லாயிரு. இதை விட இந்த மூளையில இருக்கிற கட்டியை கரைக்கிற பாருங்க, வேடிக்கை பாருங்க.
ம்.
நான் ஏற்கனவே கட்டியை கரைச்சிருவேன். ஏற்கனவே வந்து ஒரு வாத்தியா இருக்கு. அவர் வந்து அவங்க வந்து அவரு பெரியாரிஸ்ட், அவரு ஒரு பெரியாரிஸ்டும், பெரியார்னா பெரியாரை பத்தி பேசுறவர். ரெண்டாவது வந்து வள்ளலார் குரு வள்ளலாரையும் அவர் நல்லா பெரிய பேசுவாரு. அவர் பேர் தமிழரசுன்னு பேரு. அவர் தமிழரசு, அவர் வழக்கறிஞர். அவங்க அப்பா வந்து 120 கிலோ எடை. நான் சொல்றது ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி. அது வந்து பார்த்தீங்கன்னா கட்டி ஃபார்ம் ஆகி ஒரு கடுகளவு உருண்டு கெட்டியா மாறி ஏதோ ஒரு நரம்பை போய் அழுத்தி பிடிச்சிருச்சு. அப்புறம் மூளை பூராமே கெட்டு போன தண்ணி. இப்போ நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, நம்ம தண்ணி சாப்பிட்றோம். இந்த உடம்புல இருக்கிற இந்த மூளை இருக்கு இல்லையா, இந்த மூளையை சுத்தி பார்த்தீங்கன்னா லேசான தண்ணி இருந்துகிட்டு அந்த தண்ணிக்குள்ள இந்த மூளை மேந்துட்டே,
ஆமா. தண்ணி. ஆமா, தண்ணியில தான் மிதந்துட்டு இருக்கு.
எப்படி வயிற்றுக்குள்ள குழந்தை வந்து தண்ணிக்குள்ள மிதக்குது இல்ல, அதே மாதிரி மிதந்துட்டு ரப்பர் மாதிரி. அது என்ன பண்ணுதுன்னா, நம்ம உடம்புல உற்பத்தி ஆகிற சுத்தமான தண்ணியில தான் அந்த மூளை வேலை செய்யுது.
அதுக்கு என்ன?
நீ காப்பி குடிக்கிறது, சாராயம் குடிக்கிறது, டீயை போட்டுக்கிறது, ஜூஸ் போட்டுக்கிறது, இதெல்லாம் இதுல இருக்கிற அழுக்கெல்லாம் அது போயிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்துதான் அது மிதக்குது
ம்.
ம்.
பாருங்க. அப்ப நம்ம குடிக்கிற தண்ணியிலிருந்து அது எடுத்துக்குது. நம்ம குடிக்கிற தண்ணியோ ஜூஸோ எது சாராயமோ எதுவோ இருக்கட்டும், அதை எடுத்து எடுத்து அந்த தண்ணி வச்சுக்கிட்டு தான் அந்த மூளை வாழுது.
ம். ம்.
தினம் உற்பத்தி பண்ணி தினம் வெளியேத்துது, தினம் உற்பத்தி பண்ணது தினம் வெளியேத்துதுங்கிறான்.
ம். ம்.
அப்படின்னா அப்ப தண்ணி சுத்தமா இருக்கணும்னா நீ சாராயத்தையும் காப்பியும் டீயும் குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா எப்படியா மூளை சுத்தமா இருக்கும்? நான் இப்படி யோசிச்சேன். அவர் சொல்லும் பொழுது, எப்ப 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், ஒண்ணும் இல்லைங்க, எத்தனை எயிட்டுங்க.
ம்.
அப்போ வந்து எடை வந்து 120 கிலோ வேணும், 119 120 என்னமோ இருந்தது. ஆள் பார்த்தா ஒரு காரு, ஒரு அம்பாசிடர் காரே கிரிச்சு கிரிச்சுங்குது. அம்பாசிடர் கார்ல தான் வந்தாங்க. அப்புறம் இறங்க முடியல, ஏற முடியலைங்க, எல்லா டாக்டர்கிட்ட பார்த்தாச்சு, கை வச்சா ஆள் போயிரும்ட்டாங்க. கை வச்சா போயிடுவாங்க.
ஆ.
பணமும் செலவாக, அவங்க சொல்லிட்டா பணமும் செலவானாலும் பரவாயில்ல, ஆள் அதெல்லாம் உறுதி சொல், பணம் செலவாக ஆள் உறுதி சொல்ல முடியாது, ஓட்டையை போட்டுருவோம், ஓட்டையை போட்டு ஒழுதுகிட்டே இருக்கும், அவ்வளவுதான். ஏதோ ஆனா 99 விழுக்காடு சொல்ல முடியாது. ஆப்ரேஷன் பண்ணா சக்சஸ் ஆகுன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த அப்படி ஏதோ சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அந்த பயந்து போய் நீ பிரயோஜனம் இல்லைன்ட்டான். நீ அவ்வளவு. அப்புறம் அது ஓட்டையை போட்டோம்னா வாழ்க்கை பூரா ஒழுதுட்டு அந்த பையை தூக்கிட்டே தெரியணும். இது வேற பிரச்சனை. என்ன முடிவெடுக்குன்னு தெரியாமே அலைஞ்சிட்டு இருந்தாங்க. இது ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், சண்முகிட்ட அதை சொல்லியிருக்கேன். இதை உங்களுக்கு ரெண்டாவது தடவை சொல்றேன். அப்புறம் அவங்க வந்தாங்க. அப்புறம் சொன்னேன் 120 கிலோ எடை இருந்தேன். நான் சொன்னேன் 90 கிலோ, அதாவது 120 கிலோ 90 கிலோ கிட்ட கிட்ட வரும் பொழுது என்னங்க உடம்பை குறைக்க முடியுமாடா? ஐயோ குறைச்சாத்தையே நல்லாகும் அப்படின்னு நான். அப்புறம் 3 மாசத்துக்கான டயட்லாம் சொல்லி கொடுத்தேன். கரெக்டாக 3 மாசம் கழிச்சு அவங்களே வந்து நேர மாடு கார் எடுத்துட்டு வந்துட்டாங்க. நான் அது மறந்துட்டேன். நான் இப்படித்தான் சாப்பிடணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் கிடையாது, இப்படிதான் எழுதி கொடுத்துட்டேன். இப்படி எப்படி சாப்பிடு, இப்படி எப்படி சாப்பிடு. டேபிள் மேல இருக்கிற சாப்பாட்டுல ஓராந்த சும்மா தின்னுகிட்டு இருக்கிற வேலையில இருக்கக்கூடாது. ஏய் இட்டாச்சியோட ஆளாயிட்டு இன்னும் தின்னுட்டு இருக்கியான்னு கேட்டேன். இட்டாச்சியோட ஆளாகி வயசு எவ்வளோன்னு கேட்டேன், 72. இன்னும் இப்படி புறக்கு புறக்குன்னு பன்னிக்குட்டி கண்டபடி பேசி அனுப்பிச்சேன். பன்னிக்குட்டி மாதிரி தின்னுட்டே இருந்தேன்னா பணக்காரங்கிற அந்த கொழுப்புல தானே மேசை மேல அத்தனை வச்சிருக்கிறேன். 100 நாளைக்கு மேசை மேல எது இருக்கக்கூடாதுன்னு, 100 நாளைக்கு மேசை மேல எதுவும் வச்சுக்கூடாது.
ம்.
நீ இப்ப மேசையில் உட்காந்துக்கிறது, அங்க கிலோ கணக்கில் வாங்கி வச்சிடுறாங்க. இதுல நாலு இதுல நாலு போட்டுக்கிட்டே இருந்தேன்னா பண்ணி மாதிரி தின்னுட்டே இருந்தீங்கன்னா என்னையே உண்டாகும், பீதாயே உண்டாகும் அப்படின்னு நான் குடிச்ச காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சி விட்டேன். அப்ப காய்ச்சினது கரெக்டா அவன் 90 நாள் இழுத்து பிடிச்சிட்டாங்க.
ம்.
100 நாள், 100வது நாள் போய் செக் பண்ணி பார்த்தா அந்த 90 கிலோ இடம் வந்துருச்சு. 120 இருந்து 90 கிலோ இடம். அது என்ன வெறும் காத்து நீர் அழுகி போனாதான் சொர்ரு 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 சொர்னு கரைஞ்சு தினம் நல்லா முக்கா கிலோ காய் வணக்கி வணக்கி தின்றா அப்படின்ட்டு நான். தண்ணீர் காய் வணக்கி தின்னு, ஒரு சப்பாத்தி வச்சுக்க, பிரெட்டை வச்சுக்க, தின்னுடா அப்படி பண்ணி விட்டேன். அதுல ஏதோ சின்ன சின்ன மாற்றமெல்லாம் அவனே செஞ்சுக்கிட்டேன். அப்போ அவள ஃபோன் எல்லாம் வசதி கிடையாது. இருந்தாலும் அப்பெல்லாம் சிம்பிள் தான். கரெக்டாக 90 நாள் கழிச்சு வந்தாங்க. வரும்பொழுது KMCH போயிட்டாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து பெரிய கல் அட அது ஒரு நாளைக்கு 10,000 பேருக்கு அவ்வளோ பெரிய KMC Coimbatore medical college மருத்துவ சென்டருக்கு பெரிய சென்டர். எங்க கோபிச்செட்டிப்பாளையத்துக்காரங்க பணக்காரன் தான் ஆரம்பிச்சிருக்கானுங்க. பெரிய இடம். அங்க போய் பார்த்துட்டு வந்துட்டானுங்க. அதுல வந்து கட்டி குறைஞ்சி கட்டி வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90 விழுக்காடு கரைஞ்சி போச்சு. 90 விழுக்காடு கரைஞ்சி போச்சு,
கரைஞ்சிட்டு.
கரைஞ்சு.
கரைஞ்சிருச்சு. அவன் கை காலெல்லாம் வந்து அவன் கை கால் நடக்கு சராசரி கிட்டத்தட்ட 90 விழுக்காடு எல்லாம் 90 விழுக்காடு எல்லாமே இயங்க ஆரம்பிச்சிருச்சு. கை காலு அது இது எல்லாமே. ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை சொல்லுவதற்கு வந்துட்டு போனாங்க. அப்போ அந்த 90 120 கிலோ நான் இன்னும் எடை குறையணும்னு நான் சொன்னேன். இன்னும் எடை குறையணும், நீ 60 கிலோக்கு மாப்பட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டேன். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒரு 7-8 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஆள் செத்து போயிட்டான். ஏதோ சாப்பிட்டு மறுபடியும் அவனால இருக்க முடியாது. அவன் தீனி பண்டாரம்.
அப்புறம் 7-8 வருஷம் கழிச்சு ஒரு நாள், அப்புறம் 7-8 வருஷம் கழிச்சு ஒரு நாள் நானே சும்மா ஒரு 7-8 வருஷம் இருக்கும், நானே சும்மா ஒரு நாள் வந்து பாட்டுல எது பழைய ஃபோன் நம்பர் எடுத்து கூப்பிட்டா அது அங்கே போயிடுச்சு. வணக்கம் ஐயா, அப்படி என்ன ஆச்சு? அது எங்கள் அப்பா போய் 7-8 வருஷம் ஆச்சு. என்ன ஆச்சுன்னா அது நல்லா போச்சுங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் நல்லா போச்சு. மறுபடியும் திங்க ஆரம்பிச்சாரு, சளி ஏறி ஆளை கொண்டு பிடிச்சிடா, அது கொல்லத்தான் செய்யும் அப்படின்ட்டு சரி போய் சேர்ந்துட்டேன். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ புதுசாக ஒரு கேஸ் வந்திருக்குது, 85 கிலோ. அது 85 கிலோல ஒன்றும் இல்லை. அது இப்போ யோசிக்குது,
அதான் நீங்க அன்னைக்கு மதுரையில பேசி அனுப்பிச்சீங்கல்ல ரூம்ல.
ஆமா ஆமா அது பேசி அனுப்பிச்சிருக்கிறேன். இனி அவங்களுக்கு அவங்க முடிவெடுத்து நிதானமா வரணும், ஃபீஸு கீஸு அதெல்லாம் சொல்லி அனுப்பிச்சாச்சு. இவனுக்கெல்லாம் ஃபீஸ் இல்லாமலாம் சொல்லித்தர முடியாது. ரெண்டாவது வந்து இதெல்லாம் யோசனை பண்ணிட்டு வாங்க. நான் சொல்றது வந்து ஒரு வருஷம் கேட்கணும், ஒரு வருஷம் ஆகும் அப்படின்ட்டு நான் ஒரு வருஷத்துல எல்லாம் சுத்தம் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் 100 எதுக்கு நான் சொல்றேன்னா, அவனுக்கு யோசிக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும். யோசிக்கிறதுக்கு
ஆ, டைம்
டைம் கொடுக்கணும்.
பொண்டாட்டி கேளு, புள்ளை கேளு, எல்லாத்தையும் கேட்டுக்கு, எங்க போனாலும் தப்பிக்க முடியாது. இதே கேஸ் தான். எப்படி இந்த KMCMC போயிட்டு எல்லாம் தப்பிச்சு போய் தப்பிக்க முடியாதுன்னு வந்தோம், அந்த மென்டல் அவுட் வேற. இதே மாதிரி வந்துட்டீங்க இல்லையா, அதனால அப்படி அனுப்பிச்சிட்டேன். இதுக்கு எதுக்கு நான் அந்த எப்பொருள் யார் யாரு கேட்போம்னா, இந்த மாதிரி ஜெயினமுனி, அப்புறம் வந்து சகஜமுனி, இப்ப கூட பிரகலாத் ஜானின்னு ஒருத்தர் இப்பதான் முக்தி அடைஞ்சாரு. அவர் நம்ம புத்தகத்துல இருக்கும். பிரகலாத் ஜானி, அவர் குஜராத் சேர்ந்தவர். அவர் அன்னாகாரத்தை நிறுத்திட்டாரு, கடவுள் அருள்ன்ட்டாரு. அடா நாசமா போக, கடவுள் அருள்னு சொன்னோன்னே யாருக்குமே விஷயம் தெரியல. அவரை வந்து கடவுள் அருள் அப்படின்னு சொல்லி யாருக்கும் புரியல. இதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கொன்றும் இங்கொன்றுமாக என்னை விட 1000 பேர் இருக்காங்க. ஆனால் அது அறிவியலா பேசி அது வளர்த்து எடுத்து அது மருத்துவத்துக்கு பயன்படுகிறது. அது வந்து ஒவ்வொருவரும் விழிப்புணர்வு எடுக்க செய்ய வேணும். இந்த பசி ருசியில மாயை, பசிங்கிறது பொய், ருசிங்கிறது பொய். இப்ப ருசிங்கிறான், வாயில போடுறான், இனிப்பா இருக்குது, கடைசியில அரை மணி நேரத்துல
தொண்டைக்கு வரைக்கும் தான் அது. தொண்டை வரைக்கும் தான்.
அப்ப இதை நினைச்சுக்கோணும், அடா இனிப்பை சாப்பிட்டா இவ்வளவுதான்டா, கசப்பு சாப்பிட்டா இவ்வளவுதான் தான், வாழைப்பழம் சாப்பிட்டா இவ்வளவுதான், இதுக்கு ஏன்டா இவ்வளவு பிரச்சனை? நமக்கு ஆரோக்கியம் தான் வேணும், நோயெல்லாம் இருக்கணும். இருக்கிற வரைக்கும் 100 வருஷம் வாழ்றோமா, 100 ஆண்டு எப்ப பார்த்தா 100 வருஷம் வாழுன்னு எல்லாரும் கல்யாணத்துலயும் சரி, 100 ஆண்டு வாழ்க, 100 ஆண்டு நீடித்த வாழ்க, 100 ஆண்டு வாழ்க.
ம். ம்.
அது வரைக்கும் வாழ்ந்தா பத்தாதா? நம்ம என்ன பெருசா இந்த தங்கம் முடியெல்லாம் தங்கமா மாறணும், ஒண்ணு கடிக்கிறது பன்னீரா மாறணும், பேழ்றதுல சந்தனமா மாறி தங்கமா பேழணும், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
ம். ம்.
இதெல்லாம்
தேவையில்ல.
தேவை.
இப்படியெல்லாம் கற்பனை பண்ணிக்கிறது. ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, எங்க அவரே கேட்டார் எங்கிட்ட, அந்த மாதிரி வந்திருந்த அவரே கேட்டார், இந்த மாதிரி இதெல்லாம் பேசாத, இப்படியெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படியே நடந்தாலும் பிரயோஜனம் இல்லை, இப்படி நடக்கிறதுக்கு நீ நினைக்கிற மாதிரி அதெல்லாம் இல்லை.
ம். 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 ம்.
சரி, அப்படியே இருந்தாலும் என்ன உலகத்துக்கு இப்ப நான் வந்து ஒண்ணு கடிக்கிறேன், பன்னீரா மாறுது, நான் வெளிக்கு போறேன் தங்கமா வருது, உலகத்துக்கு எந்த நன்மைன்னு கேட்டேன், எந்த நன்மையும் கிடையாது.
ம்.
இப்படியெல்லாம் கற்பனை பண்ணாதீங்க, இப்படியெல்லாம்
ம். ம்.
கற்பனை பண்ண.
அப்படியே அப்படியே மாறிடும், அப்படியே மேல அந்த இடத்துல போல, இப்படி எல்லாம் கற்பனை பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து டீப்பா போகணும். நான் எங்கேயுமே இல்லாம ஒரு குகையில உட்காந்து, ஒரு காட்டுக்குள்ள உட்காந்து, ஒரு ஒரு நிலத்தடியில் உட்காந்து மூச்செல்லாம் நிறுத்தி, மூச்சை வந்து 5 நிமிஷம் 6 நிமிஷம் 10 நிமிஷம் இதெல்லாம் அப்படி பண்ணி பார்த்து என்ன நடக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு வந்தா தான் நான் சொல்ல முடியுமே தவிர, இப்ப நானும் உங்களோட உங்கள கலந்துக்கிட்டு கண்டபடி உளறிட்டு திரியிறேன், இது என்ன நீ நினைக்கிற மாதிரிலாம் வரும்னா அதெல்லாம் அதுக்குன்னே இறங்கி போகணும்.
ம்.
நான் அதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லை, அதுக்கெல்லாம் எனக்கு நேரம்.
ம்.
இப்போ வயிற்று வலி தலைவலி அவன் உட்கார்ந்து இருக்கிறான், அவனை காப்பாத்துறதை விட்டு போட்டு நான் போய் பூமி கடையில் உட்கார்ந்து நோண்டிட்டு இருந்தேன்னா அது எனக்கு மட்டும்தான் நன்மையே தவிர உலகத்துக்கு எந்த நன்மையும் கிடையாது.
ம்.
உலகத்துக்கு
எந்த நன்மையும் இல்லை.
இதுதான்
நீ சராசரி வாழ்க்கைக்கு ஆ ஆ
இது உண்மை. இது உண்மை.
அதை நான் சொல்லிட்டேன். அது வந்து என்னுடைய ஆசிரியரும் வந்து இதுக்கு மேல செய்யாதேன்ட்டாரு, நானும் செய்ய போறது இல்லை. நானும் சராசரி மக்களோட இருந்துகிட்டு இது எப்படி மலிவாக்குறது, அப்படி நான் காட்டுக்குள்ள போய் உட்கார்ந்து தவம் பண்ணி நான் உடம்பை பிரிச்சுட்டு போனேன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன நடந்தது யாருக்கே தெரியும்? யாருக்கும் தெரியும். யார் நான் இதை எழுதுறேன், எங்கிட்ட யாரும் இருக்க முடியாது, நான் எப்படி எழுதுவேன்? எனக்கு ரொம்ப அதுல கவனம் போயிடுச்சுன்னா உண்மைகளை எழுதி வைக்கவும் முடியாது. நான் அதுல கவனம் போய் அப்படியே உட்காந்துருப்பேன். என்ன நடக்குதுன்னு யாரும் எழுதவும் மாட்டேன்.
ம்.
நல்ல வேளை திருவள்ளுவரும் திருமூலர்லாம் திருப்பி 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 எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்படின்னு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, உலகத்தினுடைய பற்றை வலுக்கட்டாயமாக திருப்பி வந்திருக்கிறாங்க. அதாவது இந்த இயற்கையோடு இணைந்து போயிட்டோம்னா உண்மை எழுத முடியாதுங்கிறதுக்காக திருப்பி தன்னை குற்றவாளியா மாத்தி ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கி வந்திருக்காங்க. அதாவது எட்டு அடுக்கு போனவங்க திருப்பி 6ஆம் அடுக்குக்கு வந்திருக்கிறாங்க. திருப்பி
ஆறாவது அடுக்குக்கு வந்துக்கிறேன்.
ஆறாம்
அப்பதான் எழுத முடியும். 8க்கு போயிட்டா எழுத முடியாது. 8க்கு போயிட்டா
எழுத முடியாது.
யாருமே இல்லை அங்க, கரைஞர் இல்லைங்களா,
சமநிலை.
யோசிக்கிறதுக்கு இல்லைங்களே.
ஆ
அங்க யோசிக்கிறவனே ஆறாம் அறிவு, ஏழாம் அறிவுல அறிவோடு வாழ்றவன், எட்டாம் அறிவு வந்து ஒண்ணுமே இல்லை, அங்க கரைஞ்சிடுது.
ஆ ம் கரைஞ்சிருது.
அங்க ஆதாரமே இல்லை, எழுதுறதுக்கு ஆதாரமே கிடையாது.
கரெக்டா புரிஞ்சுட்டீங்க. இதுதான், இதனாலதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க அப்படி
அங்க ஆதாரம் இல்லாத எப்படி உருவாக்கவே முடியாது, உருவாக்குறதுக்கே ஒரு ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது. கரெக்டா சொல்லிட்டீங்க. அதனாலதான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தான் உணர்ந்ததை மக்களுக்கு சொல்லி கொடுக்காமல் போகக்கூடாதுங்கிறதுக்காக கீழே இறங்கி வந்து எழுதிட்டு போனாங்க.
ம்.
இது வெங்கடேசன் புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால என்ன சொல்லிட்டாருன்னா, 8 நிலையை நம்ம பேச தயார் இல்லை. அந்த புத்தகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சொல்லியிருப்பேன், நான் முடிச்சுக்கிறேன். 8 நிலையை நான் பேச
ம்.
ம்.
மாட்டேன், இந்த 4 நிலையே போதும்.
ம்.
பின்னாண்ட இந்த 5, 6, 7, 8 வந்து அது விண்வெளிக்கு போய் பார்த்துக்கலாம், இப்ப பேச முடியாது, சொன்னாலும் புரியாதுன்ட்டார்.
ம்.
சொன்னாலும் புரியாது.
ம். புரியாது.
புரியாது.
ஆமா, ஆகையால அந்த அளவுக்கு பண்ணுங்க. சரிங்களா? மீண்டும் பேசலாம். நன்றி.
சரி குருவே.
ஆ ஆ ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
குருவே, இன்னைக்கும் தண்ணியிலே இருக்கட்டுங்களா?
மயக்கம் தண்ணியிலே போடுங்க, தண்ணியில போடுங்க, தண்ணியில போடுங்க.
தண்ணி
அந்த சுஸ்ஸுன்னு இருக்குது. அந்த தலை மட்டும் விண்ணு விண்ணுன்னே வருது. இன்னும் அது கிளியரன்ஸ் ஆகல.
அது அந்த வாந்தி வர்ற மாதிரி பாருங்க. அதாவது கவனமா இருங்க. பேரிச்சம்பழத்தை வச்சுக்கோங்க.
ம்.
எலுமிச்சம்பழத்தை எப்பவுமே எலுமிச்சம்பழம் ஒண்ணு வச்சுக்கோங்க. ஒரு நாலஞ்சு பேரிச்சம்பழம் வச்சுக்கோங்க.
ம்.
ஏன் வச்சுக்கிட்டு அந்த சொஸ்தை வர்ற மாதிரி கிறுகிறு பரமா இருந்துச்சுன்னா அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு இந்த பேரிச்சம்பழத்தை தொட்டு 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 நல்லா மென்று மென்று சாப்பிட்ருங்க.
ம். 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 ம்.
சாப்பிட்டு தண்ணி குடிச்சுங்க, சரியா போயிடும்.
ம்.
சரியா? அப்படி சாயங்காலம் பேசலாம்.
ம்.
நன்றி நன்றி. இடையில பேசலாம், இடையில பேசலாம்.
சரி குரு. ம்.
ஆ.
10 மணிக்கு பேசலாம், 12 மணிக்கு பேசலாம், 2 மணிக்கு பேசலாம், 4 மணிக்கு பேசலாம், 8 மணிக்கு பேசலாம்.
ஆ.
நன்றி நன்றி நன்றி.
சரி குரு. ஷூர்.